அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Jothimani Kalyanam, Sridhanya smart service sticker cutting machine dealer. நீங்க மொபைல் ஷாப் வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. நம்ம கிட்ட மொபைல் ஸ்கின் கட் பண்ற cutting plotter machine plus software கிடைக்குங்க. இந்த மெஷின் வித் சாஃப்ட்வேர்ல நீங்க மொபைல் ஸ்கின் மட்டும் இல்லைங்க, tablet, charger, AirPods, camera, camera lens, game console, return gift, இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸும் கூட நீங்க வந்து கட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மிஷின்ல என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது, இந்த சாஃப்ட்வேர்ல என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஸோ அந்த வகையில இந்த வீடியோல ஸ்கைகட் மொபைல் ஸ்கின் சாஃப்ட்வேர்ல வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கட் பண்ற கிஃப்ட் பாக்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த கிஃப்ட் பாக்ஸ் வந்து நமக்கு டெம்ப்ளேட்டாவே இருக்குங்க. இந்த டெம்ப்ளேட்டை வச்சு நம்ம ஒரு பாக்ஸ் வந்து நம்ம பிரிண்ட் எடுத்து நம்ம வந்து கட்டிங் பண்றோம். ஸோ அந்த மேக்கிங் வீடியோ தான் நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து நீங்க கட் பண்ணணும், இந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸ் மேக்கிங் பண்ணணும், ரிட்டர்ன் கிஃப்ட் பண்ணி நீங்க சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மிஷின் ப்ளஸ் சாஃப்ட்வேர் வாங்குனீங்கன்னா நீங்க தாராளமாக வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்க தொழிலுக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மெஷினுங்க இது. ஸோ இந்த மிஷினில் இன்னும் நிறைய வெரைட்டிஸான பிஸ்னஸ் எல்லாம் பண்ணலாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம வீடியோவாக வந்து போட்டுட்ருக்குறோம். ஸோ தவறாமல் வந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்க. ஏதாவது ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பார்க் ஆகும். ஸோ அந்த வீடியோலேருந்து நீங்கள் என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால வந்து எல்லா வீடியோவும் வாட்ச் பண்ணுங்க. ஏதாவது ஒரு வீடியோ, எல்லா வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா நம்ம ஸ்கைகட் மிஷின் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறதுனால அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் பண்ணலான்ட்டு நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ உங்களுக்கு எந்த மிஷின் எந்த பிஸ்னஸ் சூட் ஆகுதோ ஸோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அதற்குண்டான கைடு நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ மிஷின் வாங்குங்க, உங்கள் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சப்போர்ட்டிவாக நாங்கள் இருக்கிறோம். மிஷின் வேணுங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துட்டே இருக்கும். ஸோ இது போல் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஜோதிமணி கல்யாணம்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through. Flying, get on board. We're smiling on top of the world. Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky on your mind. Flying, get on board. We're smiling on top of the world. Flying, get on board. We're smiling on top of the world.